ஏய்
நெய்யான நெருஞ்சி முள்ளு அண்ணா எனக்கு அடிக்கால குத்துதண்ணா, ஐயோ அடிக்கால குத்துதண்ணோ
அண்ணனுக்கு
அண்ணா.
முருகா அண்ணா அண்ணனுக்கு அடிக கோத்தரோ ஏ
ஐயோ அண்ணா எனக்கு குடல நெருஞ்சி முள்ளு, ஐயோ எனக்கு குதிங்கால குத்துதண்ணா, ஐயோ குதிங்கால குத்துதண்ணோ அண்ணா.
அண்ணன் எனக்கு கோரி முள்ளே
முருவிகாரா.
அண்ணனுக்கு கோவிங்க கோத்தரோ
ஐயோ அண்ணா அண்ணி மேல் சண்டைக்கு போக வேண்டாம்.
அண்ணா
நாமா சொத்து இருக்கோ, நாமா சொத்து இருக்கோ.
அண்ணா
ஐயோ அண்ணா
எம்மர பண்ணால சத்திரிக்கோ ஏ
அண்ணா உங்களை வீர போர் மண்ணிக்கோ. ஐயோ உங்களை விரிச்சா பரம செய்வே அண்ணா, விரிச்சா பரம செய்வே.
அன்னைந்த வேற போர் மணிக்கு
ஐயோ அண்ணா,
அண்ணனுக்கு வேற பரமசிவே வேற பரமசிவே
ஐயோ அண்ணா பஞ்சமத்தையில படுத்து விழுங்கினா கூட மெய்யெல்லாம் நோகுதுன்னு சொல்லுவீங்களே.
ஆமாங்க அண்ணா.
ஐயோ அண்ணா உங்களுக்கு நல்லோழகானியோ நல்லோழகானியோ அண்ணா கனகம்மா வந்து மெத்த, கனகம்மா வந்து மெத்தே. தண்ணி கொண்டு கொப்பரை தலை வச்சு கூட உங்களுக்கு காட்டி உங்களுக்கு உள்ளோதழகானியா உள்ளோதழகானியோ அண்ணா முதுமாலையோ வந்து மெத்தே, முதுமாலையோ வந்து மெத்தே. அண்ணா வரப்போதழகானியா வாங்க வரப்போதழகனியோ
அண்ணா ஏமா பேலே ஏமா பேலே
அண்ணா வாய்க்காலம் பஞ்சு மெத்தை வாய்க்காலம் பஞ்சு மெத்தே.
எப்படி அண்ணா அண்ணனுக்கு வரபாரியா காசு வாயால வஞ்சும் மெத்த வாயால பஞ்சும் மெத்த.
ஐயோ அண்ணா உங்களுக்கு கல்லோடழகனியோ.
ஆமா
ஐயோ இந்த கானகமா வந்து மெத்தே கானகமா வந்து மெத்தே.
அனுக்கு காலியா
எம்பொழுது யாராளா
கலவுக்கு காலமா வஞ்சும் மெத்த காலமா வஞ்சும் மெத்த.
அண்ணா உங்களை யாருங்க அண்ணா கொன்னாங்கோ? ஐயோ இந்த ஒரு அநியாயத்தை செஞ்சாங்கோ அநியாயத்தை செஞ்சாங்கோ.
அண்ணனுக்கு யாருங்க சொன்னாங்க
அண்ணா
இது இரவல காட்டல அண்ணா அண்ணங்களுக்கு யாரையா செஞ்சாங்க இந்த வீரமா காட்டுகிறதோ.
அண்ணா உங்களத்தை விட சரிச்சானோ. ஐயோ இந்த வில்வேடங்கொன்னானா ஐயோ வில்வேடங்கொன்னானா.
அண்ணனுக்கு வேற ஜாலி
ஐயோ அண்ணா
என் அண்ணா அண்ணனுக்கு வீடு ஜரிச்சானோ ஏ
ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூடவே வந்து மாண்டம் படுத்திருப்பனே அண்ணா.
ஆமா அண்ணா.
தங்கத்தை தனிந்து அண்ணன் நம்ம இப்படி எவ்வளோ மணி மாண்டி இருந்தா உங்களுக்கு மணி படையல் உண்டு அண்ணா.
ஆ அண்ணனுக்கு மாறில சலாவே நம்மளுக்கு மாறி பாறையில ஏ
அப்படி என்று தங்காவத்திரி அழுது புலம்பி வந்து அண்ணப்பட்ட விடுகிறத்தானே அந்த கத்தி பிடுங்கிதானே அந்த விண்ணூல் வழியாகத்தானே கண்ணூசி நினைச்ச முன்னூசி முன்சரெல்லாம் தானே கொடுத்து காயங்களைத்தானே பொருத வேண்டும் என்று சொல்லித்தானே காயங்களை பொருதனா காயங்களை பொருதுற போது.
ஆமா ம் ஆமா ம் ம் ஆமா ஆமா ஏ.